வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மெசேஜ் இருந்தால் அந்த படம் ஓடாது என்று பொதுமக்கள் மத்தியில் கருத்து இருந்து வருகிறது. இந்த கருத்தை உடைத்து எறிந்தவர் நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். மெசேஜ் இருந்தால் படம் நிச்சயம் ஓடும் என்பதை நிரூபித்து காட்டியவரும் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். உதாரணத்திற்கு,
அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை.
நம்ம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும்.
இது போன்ற கருத்துக்களை நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை தவிர வேறு யாரால் கூற முடியும்? எம்ஜிஆரது படங்கள் படங்கள் அல்ல, அது மக்களை நல்வழிப்படுத்தும் ஒரு பாடம் என்றே நாம் கூறலாம்.
கர்மயோகி என்கின்ற ஒரு படத்திற்கு கவியரசு கண்ணதாசன் முதன் முதலில் எம்ஜிஆருக்கு பாடல்கள் எழுதினார். இதனையடுத்து கவியரசு கண்ணதாசன் திரைக்கதை, வசனம், பாடல்கள் எழுதிய மன்னாதி மன்னன் என்ற படம் எம்ஜிஆருக்கு வெள்ளி விழா நாயகன் என்ற பெயரை பெற்று தந்தது. இதனால் எம்ஜிஆர் கண்ணதாசன் உறவு வலுப்பெற்றது. மேலும் இன்று நாளை, நினைத்ததை முடிப்பவன், உரிமை குரல் உள்ளிட்ட பல்வேறு படங்களுக்கு கண்ணதாசன் பாடல்கள் எழுதி புகழ் பெற்றார். மாட்டுக்கார வேலன் என்கின்ற ஒரு படத்திற்கு கண்ணதாசன் எழுதிய பாடலின் ஒரு வரி சரியில்லை என்று எம்ஜிஆர் திருத்தச் சொல்லியிருக்கிறார். அதற்கு மறுப்பு ஏதும் கூறாமல் கண்ணதாசன் அந்த பாடலை திரித்து கொடுத்துள்ளார். இந்த உரிமையை எம்ஜிஆருக்கு மட்டுமே கண்ணதாசன் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். எழுபத்தி ரெண்டில் வெளியான அன்னமிட்ட கை என்கின்ற திரைப்படம் பிளாசா, பிரபாத், சரவணா, லிபர்டி உள்ளிட்ட திரையரங்குகளில் வெளியானது. எம்ஜிஆர் நடித்த கடைசி கருப்பு வெள்ளை திரைப்படம் அன்னமிட்ட கை படம்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த படத்தில் வெளிப்புற காட்சியில் எம்ஜிஆர் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அந்த காட்சி நன்றாக வரும் வரை நடித்து கொடுத்தார் என்பது கூடுதல் தகவல். தொழில் மேல் எவ்வளவு அக்கறை எம்ஜிஆருக்கு. இதே போன்று இந்த படத்தில் வெளியான அனைத்து பாடல்களும் மிக மிக அருமை. கே வி மகாதேவனின் இசை மேலும் சிறப்பு.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.
இந்த படம் எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு மாபெரும் விருந்தாகவே அமைந்தது. வேட்டைக்காரன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கல் அன்று சென்னை பிராட்வே, சித்ரா, மேகலாவில் வெளியானது. அப்போது திரை அரங்குகளின் வாசல்களில்
எம்ஜிஆரின் தீவிர ரசிகர்கள் புதர்போல் செட் போட்டிருந்ததால் திரைப்படத்தை காண வந்த பொதுமக்கள் காட்டுக்குள் சென்று படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்த பிரமிப்பை ஏற்படுத்தியது. இதேபோன்று எம்ஜிஆர் நடித்த ரிச்சாக்காரன் படம் வெளியான போது படச்சுருள் யானை மீது வைத்து திரையரங்கு வரை கொண்டு சென்ற சம்பவம் இன்று வரை யாராலும் மறுக்க முடியாது, மறக்கவே முடியாது.
மேலும் திரையரங்கு வரை நடந்து வந்த எம்ஜிஆருக்கு யானை மாலை போட்டு வரவேற்ற நிகழ்வும் இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்
சாரதா ஸ்டுடியோவில் ஒரு படப்பிடிப்பு குறித்து விவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அவரை பார்க்க இயக்குனர் ப நீலகண்டன் அங்கு வந்தார். பின்னர் கவிஞர் வாலியை எம்ஜிஆருக்கு அறிமுகம் செய்து வைத்தார் ப நீலகண்டன். முதல் சந்திப்பிலேயே வாலியை எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்து போகிறது. அப்போது எம்ஜிஆரை பார்த்து வாலி கூறினார், அண்ணே, நடிகர்களில் நிறைய மனிதர்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் நடிகர்களிலேயே நல்ல மனிதரை இப்போதுதான் பார்க்கிறேன் என்று எம்ஜிஆரிடம் அவர் கூறினார். இதை கண்டு எம்ஜிஆர் தனக்கே உரிய பாணியில் புன்னகைத்தார்.
இந்த சம்பவம் ஒரு மறக்க முடியாத சம்பவம். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர் செய்யும் ஒவ்வொரு செயலையும் எச்சரிக்கையுடனும் மிகவும் கவனமாகவும் செயல்படுத்துவார். சின்ன சின்ன விஷயங்களில் கூட தவறு நடந்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த அக்கறை காட்டுவார். மக்கள் திலகம் புரட்சி நடிகர் முன்னணி நடிகராக இருப்பதால் அவரையே இந்த சமூகம் உற்று நோக்கும் என்பதால் எந்த செயலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறை யோசித்துவிட்டே எச்சரிக்கையுடன் அவர் செயல்படுவார். மேலும் நாம் யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரிடமும் ஏமாந்துவிடக்கூடாது என்பதில் விழிப்புடன் செயல்படுவார்.
நமது பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.